yoga's channel. இப்போ வந்து நம்ம டிமார்ட்டுக்கு வந்திருக்கிறோம். வர்ற வழியிலே நல்லா சாப்பிட்டு சூப்பராக எங்கள் வீட்டுக்காரர் ஹோட்டல் கூட்டிகிட்டு போனார். சாப்பிட்டு இப்போ டிமார்ட்டுக்கு வந்தாச்சு. டிமார்ட்டில் கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு போகலாம். வாங்க இப்போ டிமார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு டிமார்ட்டுக்கு வந்து. அதே சரி இன்னைக்காவது போயிட்டு இன்றைக்கி வந்து அவருக்கு மதியத்தோட லீவ் விட்டாங்க. லீவு அன்றைக்கி புண்ணியாசனைக்கு போயிட்டு வந்தாங்களா, அதனால சரி இன்னைக்கு வாமா போகலாம் அப்படின்னாங்க. கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம டிமார்ட்டுக்கு போயிடலாம். மெயினாக இப்போ வந்தோடனே ரஸ்க்கு எங்களுக்கு பிரியாவுக்கு ஹரீஸ்க்கெலாம் எடுத்துக்கலாம். டிமார்ட்டில் போட்டிருக்க ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப தான். ஆனால் குவாலிட்டி துணி சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, பேண்ட் எப்படி எல்லோ கலர் சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கு. ஹேண்ட்பேக் போட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கு. அது ஐம்பது ரூபா மேலே மாட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது ரூபா, நாற்பத்தொம்பது ரூபா ப்ரைஸு. சூப்பராக இருக்கும் டிமார்ட்டில். இது மே இது கொசு பேட் நல்லா சூப்பரான பாத்திரம்.
ஆனா இதெல்லாம்
துரு ஆமாம் ஆமாம். இது ஃப்ரை பண்ண கடையில் போட்டு போட்டு ஃப்ரைட் ரைஸ் இது வடச்சட்டி நல்ல குடி அடி பிடிக்காது. இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் இது அடி பிடிக்காதுப்பா.
இங்கே பாக்ஸ் போட்டு
ம்
இந்தியா போட்டு வராங்க.
இந்த மாதிரி குக்கருக்கெல்லாம் எடுத்தால் நல்லா இருக்கும். ரெண்டு போதும்.
கலர் ரைட்டுடா மாறி இது வந்து கீழே கீழே வருதுல்ல கலரு.
ஃப்ரெண்ட்ஸ் டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்குன்னு பார்த்தலாம். நிறைய வீடியோ எடுக்கலான்னு பார்த்தது. அவருக்கு நிறைய ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சா, பேசிகிட்டு இருந்தார். நான் என்னென்ன வேணுமோ அந்த ஐட்டம்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் ஒரு ஜோக்கு வேறு சொன்னார். அதை லாஸ்ட் உங்களை கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன வாங்கியிருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, ஐஸ்கிரீம் தான் மொதல். ஐஸ்கிரீம் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒன்று வாங்கிட்டோம். ஐஸ்கிரீம் ஒரு ஒரு கிலோ தானேங்க இது, ஒரு கிலோ. பச்சைப்பயிறு வாங்கியிருக்குது. பச்சைப்பயிறு ஒரு கிலோ வாங்கியாச்சு. இங்கே வந்து ம இது வந்து மைதா மாவு ரெண்டு கிலோ.
இது வந்து கோதுமை மாவு ரெண்டு கிலோ, ரெண்டரை கிலோ வாங்கியிருக்குது கோதுமை மாவு. இது வந்து அப்பளம். எப்பயுமே டிமார்ட்டுக்கு போனால் அப்பளம் வாங்குவோம். அந்த அப்பளம் ஒரு அறுபத்தஞ்சு ரூபா அந்த அப்பளம் ஒரு கேஜி. அப்புறம் பிஸ்கட்டு, பிஸ்கட்டு அதே மாதிரி தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு. அது மாதிரி பிஸ்கட்டும் வாங்கியாச்சு, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அது. அப்புறம் ரஸ்க்கு, ரஸ்க்கு அதே மாதிரி தான் சூப்பராக இருக்குது. இந்த ரஸ்க்கு வந்து டிமார்ட்டில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தடவை ரஸ்க்கு வாங்கியாச்சு. ஏன்னா காலையில் பையன் வந்து சாப்பிட்டு போனால் வாமிட் வருதுமா அப்படின்னா, சரி ஒன்று வாங்கிட்டோம்னா டெய்லி ஒரு வர காப்பியாவது வச்சு ரெண்டு சாப்பிட்டு போவான். அவன் பஸ்ஸு எப்பயுமே சேராது. அது காலேஜ் பஸ்ஸில் போகிறதுனால வாமிட் வந்துருதுமான்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதனால மெயினாக அவனுக்கு வாங்கினது. இனிப்பு நிறைய கொடுக்காம சரி ரஸ்க்கு இந்த மாதிரி மேரி கோல்டுனா ரெண்டு சாப்பிட்டு போயிடுவான்னு பையனுக்காகவே மெ மெயினாக வாங்கினது. பையனுக்கு பாப்பாவுக்கும். பாப்பாவை சொல்லணும்னா ஏம்மா எனக்கு மட்டும் வாங்கலையான்னு சொல்லுவாங்க. அதனால பாப்பாவுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் சோயா பீன்ஸ், சோயா பீன்ஸ் ஒரு அரை கிலோ. சரி கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி இது போட்டு கொடுத்துக்கலாம்னு. பாப்பாவுக்கு இது என்ன தங்க நப்பாட்டி.
அது வந்து நபாட்டிமா.
எப்பயுமே போனால் டிமார்ட்டுக்கு ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டிமார்ட்டுக்கு போய் வேறு வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போனோம். அதனால ரொம்ப நாள் ஆச்சுன்னு இந்த தடவை டிமார்ட்டுக்கு போனால் நபாட்டி இது நான் இது வாங்கியிருக்குது.
அதுக்கு பேர் வந்து நபாட்டி.
அப்புறம் வந்து அது மாதிரி ஜூஸ் அப்படி இது எழுபத்தஞ்சு ரூபா, ரெண்டரை லிட்ரு வந்து அது மாதிரி ரெண்டு வாங்கியாச்சு.
ஆரஞ்சு ஃப்ளேவர் ஒன்று, அப்புறம் பெப்சி ஒன்று, மிரண்டா.
ம் மிரண்டா எள்ளு மட்டும் தான் வாங்கினேன். நம்ம மசாலா ஐட்டத்தில் வந்து எள்ளு மட்டும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து மசாலா ஐட்டம்லாம் வீட்டில் வாங்கி ஏன்னா வறுத்துட்டு இருக்கோமா, அதனால மசாலா ஐட்டம் எதுவுமே நான் வாங்கலை. மிளகு சீரகம் எல்லாமே வந்து மொத்தமாக தூக்கிட்டு வந்துடுவாங்க அவங்க. அது வந்து வேற வேற இதுக்கு போவாங்க, போயிட்டு அங்கே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால அந்த ஐட்டம்லாம் நான் வாங்கலை. இது எள்ளு மட்டும் நாங்கள் வாங்கினேன். கருப்பு எள்ளு இருக்கிறதுனால வெள்ளை எள்ளு மட்டும் வாங்கினேன். சரி ஏதாவது தீபாவளி பலகாரம் செஞ்சு காட்டலாம்னு. இங்கே வந்து ராகி மாவு, அதேமாதிரி ராகி மாவு ராகி மாவு வந்து ஒன்றே கால் கிலோ எடுத்துருக்குறேன். விலையெல்லாம் டிமார்ட்டில் எல்லாமே பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கடலை மாவு. இப்போ மாவு ஐட்டம் எதுவுமே இல்லைன்றதை நான் மாவு ஐட்டம் வந்து மெயினாக வாங்க போனது. இது பஸ் பாசிப்பருப்பு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். சிறு பருப்பு, பாசிப்பருப்பு, பருப்பு பாயாசம், வெண்பொங்கல் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு சரி ஒரு கிலோ மட்டும் போதும். எப்பயுமே ரெண்டு கிலோ எடுப்பேன், இந்த தடவை ஒரு கிலோ மட்டும் எடுத்தாச்சு. இது வந்து ரவை, வெள்ளை ரவை ரெண்டு கிலோ எடுத்திருக்கேன் வெள்ளை ரவை. தம்பிக்கு வந்து சரி செஞ்சு உப்புமா செஞ்சோம்னாலும் நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க பாப்பாவும் தம்பியும். பொட்டுக்கடலை ஒரு கிலோ பொட்டுக்கடலை. அது மாதிரி வெல்லம் வந்து ரெண்டரை கிலோ வெல்லம் எடுத்தாச்சு. வெல்லம் வந்து ரெண்டரை கிலோ. இது வந்து பச்சை வேர்க்கடலை ஒன்றரை கிலோ எடுத்துருக்கு. பச்சை வேர்க்கடலை வந்து வேர்க்கடலை முதல் நம்ம மசாலாவுக்கு வாங்கிட்டு வந்து முடிஞ்சிச்சு. அதனால சரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. உளுந்து வந்து ரெண்டரை கிலோ உளுந்து எடுத்துருக்கிறேன். உளுந்து வந்து நூற்றி மூணு ரூபா தான். ஆனால் உளுந்து சூப்பராக இருந்துச்சு, அதனால ரெண்டரை கிலோ எடுத்தாச்சு உளுந்து.
இது வந்து சுண்டல், கருப்பு சுண்டல், இது ஒரு ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து கடலைப்பருப்பு ஒன்றரை கிலோ கடலைப்பருப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த தடவை நம்ம வாங்கினது வந்து மெயினாக வந்து பருப்பு ஐட்டங்களுக்கு தான் வாங்கினேன். மற்றபடி மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. மசாலா பொடியெல்லாம் வறுத்துட்டு இருக்கோமா, அதனால் அந்த ஐட்டம் ஃபுல்லாக அவங்க ஸ்டோரில் வாங்கிட்டு வந்துடுறாங்க, பெரிய ஸ்டோரில் போய். இப்போ இந்த ஐட்டம் மட்டும் வாங்கியாச்சு. என்ன சொன்னாங்கன்னு சொல்லட்டுமா? நம்ம டிமார்ட்டில் வந்து நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு மேலே ரிலாக்ஸாக இப்போ லிஃப்ட்டில் போக வேண்டாம், வாங்க நடந்தே போவோம்னே. நடந்து போகும்போது எங்கள் வீட்டுக்கார்ட்ட மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி ரிலாக்ஸாக வந்து நம்ம ஜாமான் வாங்கிட்டு போகணுங்க, மனசு அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கணும். நீ ஜாமான் வாங்குறது என் மனசெல்லாம் வலிக்குது அப்படின்னாரு அப்பா. அது அது ரொம்ப ஜோக்காக சொன்னார், அது எனக்கு சொல்ல தெரியல, ரொம்ப ஜோக்காக இருந்துச்சு எனக்கு. அது அப்படியே சிரிப்பாகவே வந்துச்சு. சரி நீ மாதம் ரிலாக்ஸாக வரலான்னு பார்க்குற, எங்களுக்கு தானே பூரா இவ்வளோ இவ்வளோ ஐட்டம் எடுக்கிறேன்னு. இது ஃபுல்லாமே சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பில்லு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, சாரி நூறுரூவா கம்மியாக சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அந்த பில்லு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வாங்கினது. இன்னும் கொஞ்சம் ஐட்டம்லாம் வாங்கணும். வாங்குறப்ப இன்னும் வந்து இந்த கோல்கேட்டு, ஷாம்பு, சோப்பு இதுகெல்லாம் வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு வரும்போது நாங்கள் வாங்கிட்டு வந்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. டைமும் கம்மியாக உள்ளே போயிட்டு வரவே நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரை வேறு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக பேசினாங்க. நாங்கள் பில்லு போடுறதுக்காட்டி அவங்க எங்களுக்காக வெளியே வந்து வெயிட் பண்ணாங்க. அவங்க பேர் வந்து ஜெகன், அவங்க ஒய்ஃபு பேர் நித்யா, அவங்க அம்மா பேர் பையனுடைய ஜெகனுடைய அம்மா வந்து விஜயலட்சுமி. சூப்பராக பேசினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்கள பார்த்ததுமே. அது குட்டி பாப்பா வேறு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. நல்லா பேசினாங்க. அக்கா உங்கள் வீடியோ தொடர்ந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோங்கானாங்க. அவங்கள பார்த்து எங்களுக்கு செல்லில் எடுக்க முடியல அவங்கள. அதனால் அவங்கள பார்த்து நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் எடுத்து இருக்காங்க. அவங்க ரொம்ப சூப்பராக பேசினாங்க. அவங்க ரொம்ப நல்லா பேசிட்டு உங்களுடைய வீடியோவில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோங்க்கா, டெய்லி நீங்கள் நல்லா போடுறீங்க, இதே தொடர்ந்து போடுங்கக்கா அப்படின்னாங்க. ரொம்ப நன்றி தாங்க அப்படின்ட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் பேசிட்டு எங்களுக்காகவே வெளியே வெயிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிமார்ட்டுக்கு போயிட்டு இவ்வளோதான் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.